السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு துல்காதா மாதம் பதினெட்டாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் காலித் அல் முஹன்னா அவர்கள் அல்லாஹுவை நெருங்குவது எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். நாளை மறுமைக்காக எதனை முற்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்பதை சீர்தூக்கி பாருங்கள். அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்று தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவனது அடியார்களில் ஒளிமயமான வழியில் அருள் புரியப்பட்டவர்கள் யார் என்று சொன்னால், அந்த மனிதர்கள் நேரான வழியிலே பயணிப்பார்கள், குறுக்கு வழிகளை தேட மாட்டார்கள். அல்லாஹுவை நெருங்குவதற்காக நேரான பாதை அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அதே போன்று தடம் புரண்ட வழிகட்டவர்களாக அவர்கள் மாறிவிட மாட்டார்கள். அல்லாஹுவை நெருங்குவதற்காக, இறை அன்பை பெறுவதற்காக நல்ல செயல்கள் மூலம், சாலிஹான நல்லமல்கள் மூலம் அல்லாஹுவை நெருங்குவார்கள். முழுமையான அன்புடனும் பாசத்துடனும் நேசத்துடனும் அல்லாஹுவை நெருங்குவார்கள். முழுமையான மகிமையும் கௌரவமும் அல்லாஹுக்கு கௌரவப்படுத்துவதும் அல்லாஹுவை சங்கைப்படுத்துவதும் எதன் எதன்பால் இருக்கிறதோ அந்த பாதையிலே பயணிப்பார்கள். முழுமையான பணிவென்பதும் அடிபணிவதென்பதும் அல்லாஹுக்கு மாத்திரமே. அனைத்து தேவைகளையும் அல்லாஹுடத்தில் மாத்திரம்தான் கேட்பார்கள். நன்மையை செய்துவிட்டு கூலியை அல்லாஹுடம் எதிர்பார்ப்பார்கள். அதே நேரத்திலே தவறுகள் நடந்து விட்டால் அல்லாஹுடைய தண்டனை பயந்து நடப்பார்கள். இவ்வாறு ஒளிமயமான அருள் புரியப்பட்ட நல்லவர்களுடைய செயல்கள் அமைந்திருக்கிறது.
அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே இந்த நல்லவர்கள் நபிமார்களுடைய வழிகாட்டல்களை பின்பற்றி அந்த பண்புகளின் மூலமாக அல்லாஹுவை நெருங்குவதை ஆதரவு வைக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை ஒரு மனிதன் நெருங்கக்கூடிய விடயங்களாக, மிகவும் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் அடியார்களுக்கு கடமையாக்கிய அந்த ஃபர்லானவைகள் மூலமாகத்தான் ஒரு அடியான் தனது ரப்பை மிகவும் நெருங்கிக் கொள்ளலாம் என்பதை அல் குர்ஆனின் மூலமாக, நபியுடைய போதனைகள் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே ஃபர்லானவைகளை ஒரு மனிதன் முறையாக முழுமையாக படைத்தவனுக்கு நிறைவேற்றுகின்ற போது அல்லாஹ்வை நெருங்குவதற்கு அது மிகவும் உருத்துடையதானதாக முதன்மை தரத்திலே இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த ஃபர்லானவைகளை நாம் நிறைவேற்றுகின்ற போது அந்த ஃபர்லான அந்த வணக்கங்களை அதிலே அல்லாஹுவை ஓர்மைப்படுத்த வேண்டும். அந்த வணக்கம் என்பது யாருக்கும் எந்த விதத்திலும் எந்த வகையிலும் பிறருக்கு அதனை சமப்படுத்துவதாகவோ பங்கீடு செய்வதாகவோ சமரசம் செய்வதாகவோ அமைந்து விடக்கூடாது. மாறாக அல்லாஹுக்கு மாத்திரம் அந்த ஃபர்லான கடமைகள் நிறைவேற்ற வேண்டும். அதே நேரத்திலே அந்த வணக்கங்கள் நிறைவேற்றப்படுகின்ற போது நமது உள்ளங்களை நாம் மீளாய்வு செய்து கொள்ள வேண்டும். இஹ்லாசுடன், மன தூய்மையுடன், வேறு யாருக்கும் எந்த பங்கீடும் இல்லாமல் அல்லாஹுக்கு மாத்திரம் நிறைவேற்றுகின்றேன் என்ற அந்த தூய்மையான எண்ணத்துடன் அந்த வணக்கங்களை நிறைவேற்ற வேண்டும். இதுதான் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பத்துக்குரியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே அல்லாஹ் வெறுக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், இவ்வாறாக நிறைவேற்றப்படக்கூடிய வணக்கங்களிலே அல்லாஹுக்கு மாற்றமாக, அல்லாஹுக்கு சமமாக அல்லது வேறு பல செயல்கள் மூலமாக இணை கற்பிக்கக்கூடிய விடயம் ஏதும் வந்துவிடும் என்றால் அதனை அல்லாஹ் கடுமையாக வெறுப்பதோடு கடுமையாக எச்சரிக்கை செய்த விடயங்களில் முதன்மை தரத்திலே இருக்கக்கூடியது ஷிர்க், இணை வைத்தலாக இருக்கிறது. எனவே முதன்மை தரத்திலே இருக்கக்கூடியது தௌஹீத், வெறுக்கப்படக்கூடியது இணை வைப்பாக இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமாக தௌஹீதை பின்பற்றுவதற்கும் இணை வைப்பதை தவிர்ந்து கொள்வதற்கும் நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ் கடமையாக்கிய பரதானவைகளில் முதன்மை தரத்திலே இருக்கக்கூடியதுதான் தொழுகையாக இருக்கிறது. இந்த தொழுகை என்பது அல்லாஹுக்கு மாத்திரம் நிறைவேற்ற வேண்டிய, அடியான் தனது அடிமைத்துவத்தை சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு தெளிவான ஒரு வணக்கமாக இந்த தொழுகை அமைந்திருக்கிறது. அல் குர்ஆன் கூறுகிறது, கல்லா லா துதிஉ வஸ்ஜுத் வக்தரிப். அதாவது அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு சிரம் சாய்ப்பதை விட்டுவிட்டு அல்லாஹுக்கு மாத்திரம் சிரம் சாய்த்து சுஜூது செய்து அல்லாஹுவை நெருங்குங்கள் என்று அல் குர்ஆன் நம்மை கட்டளையிடுகிறது. அல்லாஹின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அக்ரபு மா யகூனுல் அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜிதுன் ஃபஅக்ஸிரு மினத் துஆ. ஒரு அடியான் தனது ரப்புக்கு சுஜூது செய்கின்ற போதுதான் அந்த சிரம் சாய்த்தல் என்பதுதான் அல்லாஹுக்கு மிகவும் நெருக்கமானதாக, அல்லாஹுடன் நேரடியாக சங்கமிக்க கூடியதாக அந்த சுஜூத் இருக்கிறது. எனவே படைப்பாளனுடன் மிகவும் நெருக்கத்திலே இருக்கின்ற அந்த சுஜூதின் போது அதிகம் அதிகமாக பிரார்த்தனை புரியுங்கள், துஆ செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த சுஜூதுடைய சிறப்புகளை பற்றி, அதனுடைய அருள்களை பற்றி பார்ப்போமானால், ஒரு அடியான் அடிமைத்துவத்தை நிறுவதிலே, அடியான் படைத்தவனுக்கு நான் அடிமை என்பதை நிறுவுவதிலே ஒரு எல்லை கடந்த ஒன்றாக இந்த சுஜூத் இருக்கிறது. முழுமையான மகிமை என்பது அல்லாஹுக்கு மாத்திரமே இருக்கிறது. மகிமை என்பதற்கு, அல்லாஹுடைய கௌரவம் என்பதற்கு அளவீடுகள் கிடையாது. அல்லாஹ் அல்லாதவைகளை, அவனுடைய அல்லாஹ் அல்லாத பண்புகளை விட்டும் நாம் தூரமாகின்ற போது நாம் சுவர்க்கத்துக்கும் அல்லாஹுக்கும் நெருங்குவதற்கும் அது ஒரு காரணமாக இருக்கும். அது மாத்திரமல்ல, அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெற்றுக் கொள்வதற்கும் அவனது அரவணைப்பை பெற்றுக் கொள்வதற்கும் நாம் அல்லாஹுடைய பண்புகளை அல்லாஹுக்கு மாத்திரம் நிறைவேற்றி சமர்ப்பித்து ஏனையவர்களுடைய பண்புகளை அல்லாஹ்விடத்திலே ஒருபோதும் ஒப்பீடு செய்து விடாமல் தனித்துவமான பண்புகளை நாம் ஓர்மைப்படுத்துகின்ற போது நாம் அல்லாஹை நெருங்குவதற்கு இவைகள் ஒரு காரணமாக இருக்கிறது. அதிலும் சுஜூத் என்பது, சஜதா செய்வதென்பது, சிரம் சாய்ப்பதென்பதுதான் அல்லாஹுக்கு அடிமைத்துவத்தை நிறுவுவதிலே முதன்மை தரத்திலே இருக்கிறது. எனவே நாம் நமது கௌரவமான முகத்தை அல்லாஹுக்காக சுஜூது செய்கின்ற போது அதிலே யாருக்கும் கலப்படம் செய்து விடாமல், வேறொருடைய பெயர்களை எதிர்பார்த்து விடாமல் அல்லது புகழை எதிர்பார்த்து விடாமல், நான் சுஜூது செய்வதென்பது, சிரம் சாய்ப்பதென்பது என்னை படைத்தவனான அல்லாஹுக்கு மாத்திரமே, அவனுடன் பேசுகிறேன், அவனிடம் நெருங்குகிறேன் என்ற எண்ணத்துடன் அந்த சுஜூதை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தர்களே, எனவே ஒரு அடியானின் உண்மையான பணிவு என்பது, சரணடைவு என்பது இந்த சுஜூதாகத்தான் இருக்கிறது. எனவே இந்த சுஜூதின் மூலமாக ஒரு மனிதன் பணிவிடை, அதாவது பணிவை வெளிப்படுத்துகின்ற போது இரண்டு விடயங்கள் அங்கே பேணப்பட வேண்டும். முதலாவதாக சரணடைவது, ஏற்றுக்கொள்வது, அடிபணிவது. அதாவது அல்லாஹுடைய ஏவல் என்று வந்துவிட்டால் அதிலே அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு சரணடைந்து விட வேண்டும், அதற்கு கட்டுப்பட வேண்டும். அதே நேரத்திலே அல்லாஹ் தடுத்தவைகள், ஹராமாக்கியவைகள் என்று வந்துவிட்டால் அதிலும் அதற்கு கட்டுப்பட வேண்டும், சரணடைய வேண்டும், அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதிலே வீண் வார்த்தைகள் பேசி அல்லது வியாக்கியானங்கள் கூறி அதிலே நமது அறிவை அங்கே முற்படுத்துவதற்கு ஒருபோது முற்பட்டு விடக்கூடாது. மாறாக அல்லாஹ் ஒன்றை ஏவி விட்டால் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ் ஒன்றை தடுத்து விட்டால் அதனை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏதாவது தீர்ப்புகள் சட்டங்கள் வழங்கிவிட்டால் அதிலே பொறுமையாக அதனை ஏற்று நடப்பதிலே மனப்பக்குவத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், அடிமைத்துவத்தை நிறுவுவதிலே ஒரு அடியான் தன்னிடத்திலே இருக்கக்கூடிய பெருமை, கர்வம், பெருமிதம் இவைகளை ஒட்டுமொத்தமாக களைந்து விட வேண்டும், ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான விரும்பத்தகாத வெறுக்கத்தக்க பண்புகளை விட்டும் தூரமாகிவிட வேண்டும். மாறாக நான் படைத்தவனுக்கு அடிமை, அவனுக்கு நான் சரணடைந்து விட்டேன் என்பதை எல்லா நிலையிலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் நிறுவ வேண்டும். இந்த இரண்டு விடயங்களும் தான் உண்மையான பணிவுத்தன்மை வெளிப்படுத்தக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இமாம் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு அடியான் அல்லாஹுக்கு மிகவும் பணிவுத்தன்மையை வெளிப்படுத்துகின்ற போது, நான் அல்லாஹ்விடத்திலே தான் மிகவும் தேவை உடையவனாக இருக்கின்றேன் என்று அல்லாஹ்விடத்திலே தேவையை முற்படுத்துகின்ற போது அந்த அடியான் அல்லாஹுக்கு மிகவும் நெருக்கமானவனாக இருக்கிறான்.
அது இதுல கிடையாது.
அன்பார்ந்தவர்களே, பணிவு என்பதை படைத்தவனுக்கு சமர்ப்பிக்கின்ற போது, எனது தேவைகளை நிறைவேற்றுவதற்கு படைத்தவன் மாத்திரம்தான் சக்தியுடையவன், அவன் மாத்திரம்தான் வலிமை மிக்கவன் என்று உண்மையான பாசத்துடன் நாம் நிறுவுகின்ற போது நாம் நமது பணிவின் மூலமாக அல்லாஹ்விடத்திலே நெருங்குகிறோம், அல்லாஹ்வுடைய அரவணைப்புக்கு நாம் சொந்தமாகிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே ஒரு அடியான் பரலான வணக்கங்களுக்கு பின்னால், பரலான வணக்கங்களின் மூலமாகத்தான் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு முதன்மையான இடமாக அது இருக்கிறது. அதற்கு பின்னால் பரலான கடமைகளுக்கு பின்னால் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு சுன்னத்தான வணக்கங்களும் முஸ்தஹப்பான வணக்கங்களும் இருக்கிறது. எனவே அந்த வணக்கங்களை நாம் பரலான கடமைகளை நிறைவேற்றிவிட்டு உஃபரியான வணக்கங்கள், தொழுகையாக இருந்தால் பரலான தொழுகைக்கு பின்னால் சுன்னத்தான தொழுகைகள், ஜகாத்தாக இருந்தால் அதற்கு பின்னால் சதக்காக்கள், தர்மங்கள், இவ்வாறு பரலான கடமைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உஃபரியான வணக்கங்களை செய்கின்ற போது அங்கே அல்லாஹ் நமக்கு பொறுப்பாளனாக, பாதுகாவலனாக, உதவியாளனாக மாறிவிடுவான். நமது பார்வை அல்லாஹுக்கு விரும்பத்தகாத விடயங்களை விட்டும் பாதுகாக்கப்படும்.
நமது கேள்வி அல்லாஹ் தடுத்தவைகளை விட்டும் பாதுகாக்கப்படும். நமது கை எதிர் விளைவுகளை செய்வதை விட்டும் பாதுகாக்கப்படும். தனது கால் கெட்டவைகள் நடப்பதை விட்டும் பாதுகாக்கப்படும். இவ்வாறாக கண், காது, கை, காது இவைகள் அனைத்தும் விரும்பத்தகாதவைகளை விட்டும் பாதுகாப்பு பெற்று அல்லாஹ் விரும்பக்கூடிய விடயங்களே செயல்படக்கூடியதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்களையும் காதுகளையும் கைகளையும் கால்களையும் ஆக்குவான் என்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு போதித்திருக்கிறார்கள். அதே போல ஆத்மாவை எடுத்துக்கொண்டால் அங்கே அல்லாஹுக்கு மாத்திரம்தான் வணக்கம் செய்வதிலே ஆர்வப்படும், பாவம் செய்வதை வெறுக்கும். எனவே அல்லாஹுக்கு அண்மிக்கக்கூடிய, அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய விடயங்களின்பால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரலான கடமையை நிறைவேற்றி சுன்னத்தான வணக்கங்களை செய்யக்கூடிய அடியார்களுக்கு வழங்குவான் என்பதை நபியுடைய வழிகாட்டல் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய, அதாவது ஹதீஸுல் குதுசிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், அதாவது ஒரு அடியான் பரலான கடமைகள் மூலமாக அல்லாஹ்வை நெருங்கி அதற்கு பின்னால் அல்லாஹ் விரும்பக்கூடிய சுன்னத்தான வணக்கங்களை செய்கின்ற போது அல்லாஹ் அந்த அடியானை நேசம் கொள்கிறான். அல்லாஹ் அந்த அடியானை நேசித்து விட்டால் அவனது பார்க்கக்கூடிய பார்வையாக, கேட்கக்கூடிய கேள்வியாக, பிடிக்கக்கூடிய கையாக, நடக்கக்கூடிய காலாக ஆகிவிடுவான் என்று நபி நபி அவர்கள் கூறுகிறார்கள். ஒல இன் சஅலனி, இவ்வாறு ஆகிவிட்டால் என்னிடத்திலே கேட்டால் அவனுக்கு நான் கொடுப்பேன், என்னிடத்திலே பாதுகாப்பு கோரினால் பாதுகாப்பு வழங்குவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே கண்களும் காதுகளும் கால்களும் கைகளும் இதயங்களும் பாதுகாக்கப்படும் என்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை ஒரு அடியான் பணிவின் மூலமாக நெருங்குகின்ற போது, அடிமைத்துவத்தை பூரணமாக வழங்கி அல்லாஹ்வின் பால் நெருங்குகின்ற போது அவனுக்கு பல கூலிகள் கிடைப்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மாராயம் கூறுவதை நாம் காணலாம். சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியாக மரண வேளையிலே இந்த உலகத்தை விட்டு மறுமை பயணத்தின் ஆரம்ப கட்டத்திலே அவனுக்கு சுபசோபன செய்திகள் சொல்லப்படும், சந்தோஷமான மகிழ்ச்சியான வார்த்தைகள் கூறப்படும். நல்லவர்களுக்கு, இறையடியார்களுக்கு அல்லாஹ் என்னவெல்லாம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறானோ அவைகள் மரண வேளையிலே இந்த நல்லடியானுக்கு சொல்லப்படும். சந்தோஷமான முறையிலே உலகத்தை விட்டு பிரிவதற்கான ஒரு நல்ல அறைகூவல் விடுக்கப்படும். அவர்களுக்கு சந்தோஷமான வாழ்வும் நல்ல முகவெழுச்சியும் வாழ்வாதாரமும் கிடைக்கும் என்ற செய்திகளை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரண வேளையிலே சக்கராத்துடைய நேரத்திலே நல்லடியார்களுக்கு சொல்லப்படும் என்று அல் குர்ஆன் சூரா அல் வாக்கியா எண்பத்தி எட்டாவது எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். ஃபஅம்மா கான மினல் முகர்ரபீன், அல்லாஹ்வை நெருங்கியவர்கள், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள் மரண வேளையை அடைகின்ற போது அவர்களுக்கு சொல்லப்படும் ஃபரௌஹுன் வரைஹானுன் வஜன்னத்து நயீம், சுகமும் நட்பண்பு, அதாவது நல்ல உணவும் அருட்கொடையும் சுவனமும் கிடைக்கும் என்று மரண வேளையிலே நன்மாராயம் கிடைக்கும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான நல்ல நல்ல விடயங்களை பெற்றுக்கொண்டவர்கள், நல்லடியார்களாக ஆகியவர்களுடைய உதாரணங்களை பார்க்கின்ற போது அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெற்றுக்கொண்டவர்கள் நல்லமல்கள் மூலமாக அல்லாஹ் அல்லாஹ்விடம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதனூடாக அல்லாஹ்வை மிகவும் நெருக்கத்திலே உள்ளவர்களாக நாம் பார்க்கக்கூடியவர்கள் தான் நபிமார்களிலே நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த இருவரும் அல்லாஹ்விடத்தை மிகவும் நெருக்கத்தை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை அல்லாஹ் வத்தஹதல்லாஹு இப்ராஹீம ஹலீலா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நேசனாக தோழனாக அல்லாஹ் ஆக்கி கொண்டான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த இருவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய தியாகத்தின் மூலமாக, அவர்களுடைய செயல்களின் மூலமாக அல்லாஹ் மிகவும் நெருக்கத்துக்கு உரியவர்களாக ஆக்கி வைத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று இரண்டாவதாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூன்றாவதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதற்கு பின்னால் ஏனைய தூதர்கள் நபிமார்கள் இருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக சஹாபாக்கள் வரிசையிலே அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு பின்னால் நபியுடைய தோழர்கள், அவர்களுடைய தியாகங்கள், ஹிஜ்ரத்தில் முன்னுரிமை, யுத்தத்தில் முன்னுரிமை, நபியுடைய தோழமையில் முன்னுரிமை, இது போன்ற தகமைகளுக்கு ஏற்ப ஒவ்வொருவரும் படிமுறைப்படி முன்னிலையிலே இருப்பார்கள். அதற்கு அடுத்ததாக ஏனைய நபிமார்களுடைய நபிமார்களை பின்பற்றிய தோழர்கள் இருப்பார்கள். அதற்கு அடுத்ததாக இந்த உம்மத்தில் சிறந்தவர்கள் நல்லவர்கள் இருப்பார்கள். அதாவது சஹாபாக்களுக்கு பின்னால் தாபியீன்கள், அவர்களை பின்பற்றியவர்கள், இவ்வாறாக நல்வழியிலே பயணித்த இமாம்கள், உலமாக்கள், அறிஞர்கள், இவ்வாறு படிப்படியாக அவர்களுடைய அந்தஸ்து நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் மேற்கூறப்பட்ட படிமுறைப்படி அவர்களுடைய நெருக்கம் அல்லாஹுக்கு மத்தியிலே அமைந்திருக்கும் என்பதை நாம் ஹதீஸ்களிலே காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் தௌஹீதை முழுமையாக அல்லாஹுக்கு நிறுவ வேண்டும். ஷிர்கை, இணை வைப்பை ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு ஒரு அடியான் செய்கின்ற மிகவும் பெருமதியான விடயமாக இந்த இணை வைத்தலை தவிர்த்து ஏகத்துவத்தை நிறுவுவது ஒரு சிறப்பான விடயமாக இருக்கிறது. எனவே எந்த வணக்கத்தை எடுத்துக்கொண்டாலும், எந்த வணக்கத்தை நிறைவேற்றுவதானாலும் அங்கே தரகர்கள், இடை தரகர்கள் தேவையில்லை. வணக்கத்தை அல்லாஹுக்கு நிறைவேற்றலாம். தேவைகளை கேட்பதானால் யாரும் இடைத்தரகர்கள் தேவையில்லை, நேரடியாக அல்லாஹ்விடத்திலே கேட்கலாம். தேவைகள் வந்துவிட்டால் அல்லாஹுவை நெருங்கி அவரிடத்திலே கேட்கலாம். அல்லாஹுடைய சிறப்புகளை முன்வைத்து அல்லாஹுடைய அருளை எதிர்பார்த்து அல்லாஹ்விடத்திலே நல்வணக்கங்கள் செய்து அல்லாஹுவை நெருங்க வேண்டும். அதுவல்லாமல் அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே ஒருபோதும் அவர்களை அழைத்து விடக்கூடாது. அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே பிரார்த்தனை செய்து விடக்கூடாது. தனது தேவைகளை அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே கேட்டு விடக்கூடாது. மாறாக அல்லாஹ்விடத்திலே தான் கேட்க வேண்டும், அல்லாஹுவை தான் அழைக்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே தான் பொறுப்பு சாட்ட வேண்டும். அவ்வாறு பொறுப்பு சாட்டுகின்ற போது அல்லாஹ் அவர்களை ஏற்றுக்கொள்வான், அவர்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பான், அவர்கள் அல்லாஹ்வை நெருங்கக்கூடியவர்களாக மாறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் இறை நிராகரிப்பாளர்கள், இணை வைப்பாளர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்ற போது அவர்கள் இணை வைப்பாளர்கள் அல்லாஹுடன் வேறு இணை வைப்பை ஏற்படுத்திக் கொண்டார்கள். அவர்களிடத்திலே தங்களது தேவைகளையும் கேட்டுக்கொள்வார்கள். ஆனால் இதனூடாக எந்த பிரயோஜனமும் அவர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. இணை வைப்பின் மூலமாக தேவைகள் கேட்கப்படும் போது அவைகளை நிறைவேற்றுவதற்கு இணை வைக்கப்படக்கூடிய அந்த தெய்வங்களோ அல்லது பொருள்களோ சக்தி பெற மாட்டாது என்பதை அல் குர்ஆன் தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் உதவிகள் தேடுகின்ற போது, அல்லாஹ்விடத்திலே வேண்டுதல்களை முன்வைக்கின்ற போது இணை வைப்பின் மூலமாக செய்வோமானால் அந்த இணை வைப்பின் மூலமாக கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனையாக இருக்கலாம், முயற்சிகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த அடியானுக்கு அது எந்த பயன்பாட்டையும் தரப்போவதில்லை. மாறாக அவ்வாறு கேட்கக்கூடிய இணை வைக்கக்கூடியவனை அல்லாஹ் பொய்ப்பிக்கின்றான், அவனை இறை நிராகரிப்பாளனாக அல்லாஹ் மாற்றுகின்றான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல் குர்ஆன் தெளிவாக கூறுகிறது, وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي, நபியை பார்த்து அல்லாஹ் கட்டளையிடுகிறான், என்னை பற்றி எனது அடியான் உன்னிடத்திலே கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், ஃபஇன்னி கரீப், நிச்சயமாக நான் மிகவும் அண்மையிலே இருக்கிறேன். உஜீபு தஅவதத் தாஇ இதா தஆன், அவர்கள் அழைத்தால் அவர்களுடைய அழைப்புக்கு பதிலளிப்பதற்காக நான் மிகவும் அண்மையிலே இருக்கின்றேன் என்று எனது அடியார்களிடத்திலே சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். எனவே கேட்கின்ற போது, பிரார்த்தனை செய்கின்ற போது இடையிலே எந்த தரகர்களும் தேவையில்லை. நேரடியாக எம்மை படைத்தவன், அருளாளன், தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன், சக்தி உள்ளவன், வலிமை மிக்கவன், வல்லமை மிக்கவன், பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், வாரி வழங்கக்கூடியவன் அல்லாஹ்விடத்திலே திறந்த மனதோடு நேரடியாக வெளிப்படையாக கேட்க வேண்டும் என்பதை இந்த குர்ஆன் வசனம் நமக்கு போதித்துக் கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய திருநாமங்கள் பரிசுத்தமானது. அல்லாஹ் ரகசியமான பகிரங்கமான எல்லா விடயங்களையும் அறிந்தவனாக இருக்கிறான். இந்த வானம் பூமிகளிலே எந்தவித விடயமும் அவனுக்கு மறைவானதாக இல்லை. எந்த இருளில் இருக்கக்கூடிய ஒரு ஊர்வனவின் சத்தத்தை கூட நுட்பமாக கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். எந்த மனிதர்கள் எப்பேற்பட்ட நிலையிலும் எந்த மொழியிலும் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்ற போதும் அந்த தேவைகளை கேட்டு நிறைவேற்றுவதற்கு சக்தி உள்ளவனாக இருக்கிறான். அவன் எத்துணை அதாவது விடயங்களில் ஈடுபட்டாலும் யாருடைய அந்த சத்தத்தையும் யாருடைய வேண்டுதலையும் அல்லாஹ் கேட்காமல் அவன் தடுக்கப்பட மாட்டாது. அனைத்தையும் கேட்கக்கூடியவனாக அனைத்தையும் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். எத்துணை மனிதர்கள் கோடான கோடி அடியார்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தாலும் அந்த கேள்விகளை ஒவ்வொன்றாக கேட்டு கொடுப்பதற்கு தகுதி உள்ளவனாக இருக்கிறான். எனவே அனைத்தையும் அறிந்தவன், அனைத்தையும் கண்காணிக்கக்கூடியவன் அல்லாஹுவாக இருக்கிறான். அவனிடத்திலே மாத்திரம்தான் கேட்க வேண்டும், அவனிடத்திலே மாத்திரம்தான் உதவி கோர வேண்டும். வேறு யாரிடத்திலும் தரகர்களாக யாரையும் ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹுவை நெருங்க வேண்டும். அதுதான் நமக்கு மிகவும் நெருக்கமானதாகவும் பொருத்தமானதாகவும் நன்மைக்குரியதாகவும் இருக்கிறது. எனவே அல்லாஹுவை நெருங்குவதற்கான வழிகளை நாம் பார்ப்போமானால் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு எல்லா விட விடயத்தையும் தெளிவாக எத்தி வைத்து விட்டு சென்று விட்டார்கள். அனைத்து விடயத்தையும் தெளிவுபடுத்தி மக்களுக்கு அறிவித்து விட்டு சென்று விட்டார்கள். உலகத்திலே எந்த விடயத்தையும் தெளிவுபடுத்தாமல் விளக்கங்கள் கூறாமல் நபி அவர்கள் விட்டதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஹஜ்ஜத்துல் வதாவிலே அந்த கூறிய வார்த்தை என்பதை நாம் முறையாக முழுமையாக உற்று நோக்கினால் அதனுடைய தெளிவான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். நபி அவர்கள் கூறுகிறார்கள், மா தரக்து ஷைஅன் யுகர்ரிபுக்கும் இலல்லாஹி இல்லா வ அமர்துக்கும் பிஹி. அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய எல்லா விடயங்களையும் உங்களுக்கு நான் எத்தி வைத்து விட்டே அன்றி நான் செல்லவில்லை, எதனையும் நான் விட்டுவிடவில்லை. ஃபலா யுத்லபுல் குர்பு மின்ஹு சுப்ஹானஹு இல்லா பிமா ஷரஅ ஃபீ கிதாபிஹி. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதனை மார்க்கமாக, எதனை தீனாக, வழிகாட்டியாக கூறியிருக்கிறார்களோ அந்த வணக்கங்களை அந்த முறையிலே முறையாக முழுமையாக கலப்பற்ற எண்ணத்துடன் நிறைவேற்ற வேண்டும். அது அல்லாமல் நபி அவர்கள் காட்டாத வழிமுறையிலே நிறைவேற்றப்படுகின்ற எந்த வணக்கமாக இருந்தாலும் அது அல்லாஹ்வை விட்டு நெரு அல்லாஹ்வை நெருங்குவதை விட்டு அல்லாஹ்வை விட்டும் தூரப்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் ஆகிவிடும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ அதாவது நபி அவர்கள் காட்டாத எந்த செயலை யார் செய்தாலும் அது நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நபி அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே கூறிய அதாவது இரண்டு விடயங்கள், அல் குர்ஆன் அல் ஹதீஸ், இந்த இரண்டை நாம் பின்பற்றி நடக்கும் காலமெல்லாம் அந்த இரண்டிலும் எல்லாவற்றுக்கும் தீர்ப்புகள் இருக்கின்றது என்பதை நபி அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். இமாம் இப்னுல் கய்யிம் ரஹமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய மிகவும் நெருக்கமான வழிமுறைகளில் உள்ளதுதான் நபியுடைய சுன்னாவை நாம் பின்பற்ற வேண்டும். அதனுடைய உள்ரங்க வெளிரங்கமான போதனைகளை நாம் நிலைநிறுத்த வேண்டும். அதே போன்று அல்லாஹ்விடம் தொடர்புகளை, அதாவது எல்லா நேரத்திலும் அல்லாஹுடைய தொடர்பு தேவையுடையவர்களாக இருக்க வேண்டும், தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும். எல்லா நிலைகளும் அறிவாக இருந்தாலும் பொருளாதாரமாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருந்தாலும் இதன்பால் தேவையுடையவன் அல்லாஹ்விடத்திலேதான் ஆரோக்கியத்தை கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலேதான் அறிவை கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலேதான் வாழ்வாதாரத்தை கேட்க வேண்டும். அதாவது நமது தேவைகளை அல்லாஹ்விடத்திலே நான் தேவையுடையவனாக இருக்கின்றேன் என்ற தொடர்பு தொடராக இருக்க வேண்டும். மூன்றாவதாக சொல் செயல் ரீதியாக இறை திருப்தியை மட்டுமே நாட வேண்டும். எனவே சுன்னாவை பின்பற்றி அதிலே நிலைத்திருக்க வேண்டும். எல்லா நேரத்திலும் யா அல்லாஹ் உன்னிடத்திலே தேவையுடையவனாக இருக்கின்றேன் என்ற நிலையை ஆக்கிக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக நமது வார்த்தைகள் செயல்கள் அனைத்தையும் இதன் மூலமாக அல்லாஹுடைய திருப்தியை மாத்திரம்தான் பெற வேண்டும். இந்த மூன்று விடயங்கள் அமைகின்ற போதும் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு இவைகள் ஒரு காரணமாக இருக்கின்றது என்று இமாம் இப்னுல் கய்யிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வை நெருங்குவது என்பது நமக்கு எல்லா நேரத்திலும் தேவையுடைய கட்டாயமான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இறை அன்பை பெறுவதற்கு, இறை நெருக்கத்தை பெறுவதற்கு மார்க்கம் எமக்கு எதனை வழிகாட்டி இருக்கிறதோ அந்தந்த வணக்கத்தினூடாக அந்தந்த செயலினூடாக அல்லாஹ்வை நெருங்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக நமக்கு நற்சிந்தனை வழங்குவதற்கு